5 அடுக்கு 3 5 power 3 இதோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். 5 அடுக்கு 3 அப்படின்னா என்ன? 5 அடுக்கு 3 அப்படின்னா இது 5 பெருக்கல் 5 பெருக்கல் 5, அதாவது 5 3 முறை பெருக்கப்படுது அப்படின்னு அர்த்தம். 5 அடுக்கு 3 அப்படிங்கிறத நம்ம 5 பெருக்கல் 5 பெருக்கல் 5 அப்படின்னு சொல்லலாம். 5 அடுக்கு 3 அப்படிங்கிறது 5 3 தடவை கூட்டுறதாகாது. அதாவது இப்போ 5 பெருக்கல் 3 அப்படின்னா என்ன? 5 பெருக்கல் 3 அப்படின்னா இதை இங்கே எழுதுகிறேன். 5 பெருக்கல் 3 அப்படின்னா 5 3 தடவை கூட்டப்படுதுன்னு அர்த்தம். 5 கூட்டல் 5 கூட்டல் 5, அதாவது 5 பெருக்கல் 3 அப்படின்னா 5 3 தடவை கூட்டப்படுது. அதுவே 5 அடுக்கு 3, அதாவது 5 power 3 அப்படின்னா 5 3 முறை பெருக்கப்படுது அப்படின்னு அர்த்தம். இப்போது 5 3 தடவை கூட்டினா 15 கிடைக்கும். அதுவே 5 அடுக்கு 3, 5 3 முறை பெருக்குனா என்ன கிடைக்கும்? 5 பெருக்கல் 5 25, 25 பெருக்கல் 5 125. அப்போது 5 அடுக்கு 3 அப்படிங்கிறதுக்கான விடை 125.